சாமி, ரிஷப ராசிக்காரர்கள் வாழ்வில் அனைத்தும் கிடைத்திட வழிபட வேண்டிய சித்தர்.
சட்டமுனிதான் ரிஷபராசிக்கு உண்டான சித்தர். அதாவது நேரடியாக ஒரு விஷயத்தை சொல்லாமல் மறைமுகமாக சொல்வது சித்தர். இவர் நேரடியாகவே சில விஷயங்கள்லாம் சொல்லி இவர் வந்து ஒரு புத்தகத்தை எழுதுகிறார். அந்த புத்தகம் ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கு, பசி பிணி தீர்ப்பதற்கும் வறுமையை போக்குவதற்கும் இந்த உலகத்தில் அவதரித்தவர்கள் சித்தர்கள். சீர்காழி சட்டநாதர் போயிட்டு வந்தா ரிஷபராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் சரியாகிவிடும். ஜாதகத்தை தாண்டி, உங்களுடைய வழிபாடுகளை எல்லாம் தாண்டி, உங்களுடைய நம்பிக்கையெல்லாம் தாண்டி உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு வழிபாடு.
எப்ப போய் வணங்கணும் சாமி, எப்படி கும்பிடணும்? சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி.
சாமி, ரிஷப ராசிக்காரர்கள் வாழ்வில் அனைத்தும் கிடைத்திட வழிபட வேண்டிய சித்தர்.
என்னை போன்ற ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரிஷபராசின்றத ஊருக்கே தெரியுமே. அதாவது மற்றதெல்லாம் நம்ம வந்து குருநாதர் சொன்னது அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே என்னோட அனுபவம் தான், நானே அனுபவித்தது அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுல வந்து நம்ம சேனல்ல வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ பயங்கர viral ஆகி கோயில்ல இருந்தே நம்மளை கூப்பிட்டு, சாமி அந்த வீடியோவை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சீர்காழி சட்டநாதர் மக்கள் போட்டு கூட்டம் கூட்டமா போய் குவிஞ்சு அங்க வந்து பெரிய ஒரு விஷயம் நடந்தது இல்லையா?
சட்டநாதர்
சீர்காழி சட்டநாதர் கோவில்ல இறைவனோடு இரண்டரை கலந்த சட்டமுனிதா ரிஷபராசிக்கு உண்டான சித்தர்.
சித்தர்.
அவரை பத்தி ரெண்டு வரலாறுகள் சொல்லப்படுகிறது, ரெண்டா பிரிச்சு வரலாறு சொல்லப்படுது. ஆனா அவருடைய வரலாறு ஒண்ணுதான். அதை வந்து நம்ம பார்க்க போறோம். எப்படின்னா, இந்த சட்டமுனி வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு குடும்பத்துல பிறந்தவர் தான். ஸ்ரீலங்காவில கணிகையர் குலத்துல பிறந்தவர். அவங்க அம்மா வந்து ஸ்ரீலங்கா, அப்பா வந்து தமிழ்நாடு. பிழைப்புக்காக தமிழ்நாடு வர்றாங்க. ஒரு 16-17 வயசு இருக்கும்போது இவர் வந்து கோயில்ல போய் கோயில்ல தான் கைங்கரியம் பண்ணிக்கிட்டு அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டு இந்த குடும்பம் வந்து கோவிலுக்கு வேலை செய்யறதுல ரொம்ப சிறப்பான குடும்பமா இருக்கு. அந்த கோவிலுக்கு ஒரு பெரியவர் ஒருத்தர் வர்றார், சித்தர் மாதிரி ஒருத்தர் அங்க வர்றார். வந்து இந்த பையனை பார்த்து அப்படி அந்த பையனை பார்த்துக்கிட்டே இருக்கார். அந்த பையன் கோயிலை ஏதோ கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த கோயிலில் கூப்பிட்டு அந்த பையனுக்கு சாப்பாடை கொடுக்குறாங்க. அந்த சாப்பாட்டை வாங்கி வச்சுட்டு போய் கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு வந்து போய் எம்பெருமானை போய் வணங்கிட்டு வந்து அந்த சாப்பாட்டை எடுத்து கொண்டு போய் கொஞ்சம் மேல காக்கைகளுக்கு கொஞ்சம் உணவு வச்சுட்டு திரும்ப வந்து அந்த பையன் வந்து சாப்பிட்றான். இந்த பெரியவர் அதை பார்த்துக்கிட்டே இருக்கார். தம்பிங்க வா அப்படின்னு கூப்பிடுறாரு. போனா என்னப்பா வேலை உனக்கு? வேலையெல்லாம் பெருசா ஒண்ணும் இல்லைங்க, இந்த கோயிலை சுத்தப்படுத்தி இங்க இருக்கிற இங்கேயே சாப்பாடு கொடுக்குறாங்க, சாப்பிட்டு நான் குடும்பம் இந்த கோயில தான் வேலை செய்யறோம் அப்படின்னு சொல்லும்போது, நீ சாதாரண மனுஷன் இல்லப்பா, உனக்கு வந்து நிறைய சித்துக்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்லி நீ வந்து எனக்கு சீடனா ஜாயின் பண்ணிக்க அப்படின்னு சொல்றாரு. இந்த பையனுக்கு அவர் மேல ஒரு பெரிய ஒரு அன்பு. அவரை பார்த்த உடனே அந்த பெரிய சில பேர்த்த பார்த்த உடனே கனெக்ட் ஆயிரும்ல நமக்கு, அந்த மாதிரி கனெக்ட் ஆயிருச்சு.
ம். ம். ம்.
தினசரி அந்த பெரியவர் வர்றாரு, தினசரி அந்த பெரியவர்கிட்ட பையன் பாடம் படிக்கிறான், சித்து வேலைகள்லாம் சொல்லி கொடுக்குறாரு, பல விஷயங்களை வந்து சொல்லி கொடுக்குறாரு. கடைசி வரைக்கும் அந்த பையன் நீங்க யாரு அப்படின்னு கேட்கறக்கே வரல. எல்லாம் நிறைவு, ஓகே நீ கிளம்பலாம் அப்படிங்கும்போது இந்த பையன் கேட்கறான், நான் எங்க நினைச்சாலும் போலாமா அப்படின்னு. அப்ப அவர் சொல்றாரு, நீ கண்ணை மூடி அடுத்த நிமிஷம் எங்க நிக்கணும்னு நினைக்கிறியோ நீ அங்க இருப்ப அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, நான் இப்ப கைலாயத்துக்கு போக முடியுமா அப்படின்னு. கண்ணை மூடி பாரு அப்படின்னு. கண்ணை மூடி கண்ணை திறந்தா பையன் கைலாயத்துல நிக்கிறான்.
ம்.
கைலாயத்துல வடக்கு பகுதியில நிக்கிறான். வடக்கு பகுதியில போய் பாத்தீங்கன்னா இப்பவும் அங்க நிறைய சிற்பங்கள்லாம் தெரியும். அந்த சிற்பங்கள்லாம் யாரு அங்க போய் அந்த சிற்பத்தெல்லாம் யாரு வடிச்சு வச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கும். கைலாயத்துல பயங்கரமா குளிரும். பையன் தான் கண்ணை மூடி கண்ணை திறந்தா கைலாயம் போறதுக்கு வந்துட்டாப்லையே. இப்ப நீங்க வந்து திருப்பூர்ல இருந்து கண்ணை மூடணும்னு சென்னை வந்துடலாம்னா நினைச்சு பாருங்க, நான் டெய்லியும் சென்னை வந்துட்டு போயிடுவேன்ல இல்லையா?
ம். ம்.
இப்ப 7 மணி நேரம் 8 மணி நேரம் வரணும், பிளைட்ல வந்தா 2-3 மணி நேரம் வீணாகுது. இதுக்கு ஒரு ப்ரோக்ராம் பண்ணி அங்கிருந்து 400 கிலோமீட்டர் வரணும். அப்ப கைலாயம் இங்க இருந்து கிட்டத்தட்ட மயிலாடுதுறையில இருந்து கைலாயம் எவ்வளவு தூரம்?
ம்.
நீங்க போறதுக்கே 3-4 நாள் ஆகும் இல்லையா? கண்ணை மூடி கண்ணை திறந்த உடனே கைலாயத்தில் நிக்கலாம்னா பையன் என்ன பண்ணுவான்? டெய்லியும் போகன்ற ஆசை வரும்ல. ஆனா பையனுக்கு அங்க போனதுக்கு அப்புறம் தான் தோணி இருக்கு, அடடா இவ்வளவு பெரிய வித்தையை கத்துக் கொடுத்த குருநாதர் பேர் கேட்காம போயிட்டோமே, நம்ம அவர் பேரெல்லாம் கேட்டிருக்கணும் அப்படின்னு. திரும்ப பையன் திரும்ப கோயிலுக்கு வர்றான். கோயிலுக்கு வந்தா பெரியவர் காணல. சரி ஓகே, இதை நம்ம சிவபெருமான்ட்டே கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியும் கைலாயத்துக்கு போறாரு. அங்க வந்து கைலாயத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குளிரும் அப்படிங்கிறதுனால இவர் வந்து ஒரு சட்டை போட்டிருக்காரு, கம்பளி சட்டை போடுறாரு. அதனாலதான் இவருக்கு சட்டநாதர்னு பேர் வந்தது, சட்டை முனி அப்படின்னு பேர் வந்தது அப்படின்லாம் சொல்லி சொல்றாங்க. ஆனா இதுக்கு வந்து உண்மையான காரணம் இன்னொன்று இருக்கு. ஏன்னா காசி விஸ்வநாதருக்கு இன்னைக்கும் இரவு பூஜை பண்ணதுக்கு அப்புறமேலு இரவு பாத்தீங்கன்னா அந்த கம்பளி சட்டை இன்னைக்கு அணிவிக்கிறாங்க.
ம்.
நைட்டு வந்து அந்த 11:30 மணிக்கு பூஜை நடக்கும். அந்த 11 மணி பூஜை முடிஞ்ச உடனே நம்மளுடைய நாட்டுக்கோட்டை நகரத்தாருடைய பூஜை தான் அது. நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் தான் இன்னமும் இரவு பூஜை அங்க பண்றாங்க. சிவபெருமானுக்கு கட்டெல்லாம் போட்டு அங்க வந்து அவரை படுக்க வச்சு விசிறி எல்லாம் விசிறி விட்டு எல்லாம் பண்ணுவாங்க அங்க. அவருக்கு வந்து நைட்டு குளிருங்கிறதுக்காக கம்பளி சட்டை இன்னைக்கு அணிவிக்கிறாங்க. அதே சட்டையை இவர் வந்து போட்டிருந்தார். அதனாலதான் இவருக்கு சட்டை முனி அப்படின்னு பேர் சொல்றதாக விஷயம். இதுல காசி விஸ்வநாதரை போய் பாக்குறார், போய் தரிசனம் பண்றதுக்கு போறார். காசி விஸ்வநாதரை போய் தரிசனம் பண்றார். தரிசனம் பண்ணி கங்கையில போய் குளிக்கிறார். கங்கையில இருந்து எந்திரிச்சு வந்து, விஸ்வநாதா எம்பெருமானே கருணை கடலே, இந்த மாதிரி வந்து நான் ஒரு குருநாதர்ட்ட கத்துக்கிட்டேன், அவர் பேரையே கேட்காம விட்டுட்டேன். நாளுக்கு நாள் வந்து வேட்கை அதிகமாகிறது. கண்ணை மூடி கண்ணை திறந்தா முன்னாடி அந்த பெரியவர் வந்து நிற்கிறார். அந்த பெரியவர் சொல்றார், நான் தான் போகர் அப்படின்னு.
ஓ.
குருநாதராக வந்தவரே போகர், உனக்கு சொல்லிக் கொடுக்க சொல்லி சிவபெருமானுடைய உத்தரவுப்பா, அதுக்கு தான் வந்தேன், என்னை பார்க்கணும்னு முடிஞ்ச அளவுக்கு என்னை வந்து உன்கிட்ட காட்டிக்கூடான்னு நான் நினைச்சேன், எனக்கு அதுல விருப்பம்லாம் இல்லை, ஆனா இருந்தாலும் நீ இவ்வளவு தூரம் கூப்பிட்டு நான் வரலன்னா நல்லா இருக்காது, நான் தான் போகர் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் போகருடைய தரிசனம் கிடைக்குது, காலில் விழுந்து வணங்குறார். அங்கிருந்து நேரா திருப்பதி வர்றார். திருப்பதியில இருக்கக்கூடிய பெருமாள் இவருக்கு வந்து கொங்கணராகவே காட்சி கொடுத்திருக்கார்.
ம்.
இதை வந்து தன்னுடைய நூல்ல தீட்சா விதி அப்படிங்கிற ஒரு நூல்ல இவர் வந்து எழுதுறார். அங்க இருக்கக்கூடிய பெருமாள் எனக்கு கொங்கணராகவே காட்சி கொடுத்தார், ஆசீர்வாதம் பண்ணார், என்னை வான்னு கட்டி பிடிச்சார் அப்படின்லாம் அந்த நூல்ல எழுதியிருக்கார். சித்தர்களுக்குன்னு சில பாஷைகள்லாம் இருக்கு. அதாவது எதை பரிபாஷைன்னு சொல்லுவாங்க.
பரிபாஷைன்னு சொல்லுவாங்க.
அதாவது நேரடியாக ஒரு விஷயத்தை சொல்லாமல் மறைமுகமாக சொல்வது சித்தர்கள். இவர் நேரடியாகவே சில விஷயங்கள்லாம் சொல்லி இவர் வந்து ஒரு புத்தகத்தை எழுதுகிறார். அந்த புத்தகம் தான் தீட்சா விதி. இவர் எங்கெங்கெல்லாம் இறைவனை பார்த்தார், யாரெல்லாம் இவரை வந்து பார்த்தாங்க, இவருக்கு என்னெல்லாம் நடந்தது. இப்ப நம்ம வந்து நான் என்கிட்ட ஜாதகம் பார்த்தாங்க, அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்தது, அந்த மாதிரிலாம் சொல்றோம் இல்லையா வெளிப்படையா. அந்த மாதிரி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி, அதாவது வந்து ஒரு நோய்க்கு மருந்து அப்படின்னா அந்த மருந்தோட பேரை முழுமையாக சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு விதி இருக்கிறது. அதை வந்து இவர் நேரடியாக ஒரு புத்தகம் எழுதுகிறார். அந்த புத்தகத்தை எழுதி இரவு வந்து புத்தகத்தை தலைக்கு வச்சு தூங்கிட்டு இருந்திருக்கிறார். திருமூலர் வந்து இவர் எழுப்பியிருக்கார். எழுப்பி அந்த புத்தகத்தை கொடுப்பா அப்படின்னு வாங்கிட்டு, இந்த புத்தகத்தை நீ இப்படி எழுதக்கூடாது, அதனால புத்தகத்தை பரிபாஷையில் தான் எழுத வேண்டும் அப்படின்னா இவருக்கு பரிபாஷை தெரியல. இவர் சொல்றார், பரிபாஷைன்னா என்னன்னு எனக்கு தெரியாது சாமி அப்படிங்கிறார். திருமூலர் உட்கார வச்சு இவருக்கு சொல்லி கொடுக்குறாரு பரிபாஷைனா என்னன்னு இவருக்கு வந்து சொல்லி கொடுக்குறார். இவர் எழுதிய நூல்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சட்டைமுனி வாத காவியம் 1000 பாடல்கள், சரக்கு வைப்பு அப்படிங்கிறது 500 பாடல்கள், சட்டமுனி இகண்டு 1600 பாடல்கள், சட்டமுனி நவரத்ன காப்பு 500 பாடல்கள், சட்டமுனி வாகனம் 200 பாடல்கள், சட்டமுனி முன்னும் பின்னும் 200 பாடல்கள், சட்டமுனி கற்பகம் 100 பாடல்கள், உண்மை விளக்கம் 51 பாடல்கள். இத்தனை பாடல்கள் வந்து இந்த மருத்துவத்தை பத்தியும் மக்கள் எப்படி வளமாக வாழணும் அப்படிங்கிறத பத்தியும் இவர் வந்து இந்த மக்களுக்காக சொல்லியிருக்கிறார். சங்கு ஊதி இறைவனை வழிபடுவது இவருடைய வழக்கமாக இருந்திருக்கிறது. எல்லா இடத்துக்கு போனாலும் எடுத்து சங்கு ஊதி, நீங்க வந்து ரிஷபராசியில பிறந்த கிருஷ்ணர் தான் பின்னாடி சங்க ஊதி பல பேர்த்த அப்புறப்படுத்தினார். சங்க ஊதி தான் அவர் போர் தொடுத்தார். அதனாலதான் நீங்க திருப்பல்லாண்டுல பெரியாழ்வார் பாடும்போது சொல்றார், படைபோர் பொக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு அப்படிம்பார். அந்த பாஞ்ச சன்னியம்னு பேர் அந்த சங்குக்கு, அவருக்கு வச்சு கையில வச்சிருந்த சங்கு. இவரும் பாத்தீங்கன்னா சங்கு எடுத்து ஊதி இறைவனை வந்து வழிபடுறார். அப்படியே ஸ்ரீரங்கம் பெருமாளை பாக்குறதுக்கு வர்றார். தன்னுடைய போதும் அப்படிங்கிற ஒரு காலத்துக்கு அவர் வந்துடுறார். ஸ்ரீரங்கம் பெருமாளை வந்து பாக்குறார். இரவு வந்து நைட்டு ஒரு 10 மணி ஆயிடுது. பார்த்தா கோயில்லாம் 8 மணிக்கு நடை அடைச்சிருவாங்க இல்லையா, கோயில் எல்லாம் நடை அடைச்சிருக்கு. வெளியில் நின்று 3 முறை கூப்பிடுறார், அரங்கா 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 தூங்கிட்டியா அப்படின்னு. பெருமாள் உள்ள இருந்து சொன்னாரா, ஏன்டா நீ வெளியே நிக்க நான் எப்படா தூங்குவேன், நான் முழிச்சுதான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லா கதவையும் திறந்து விட்டுருக்கார் பெருமாள். கதவெல்லாம் திறந்து நீங்க ஒரு பெருமாளுடைய நேரா ஸ்ரீரங்கம் பெருமாளுடைய சந்நிதியில போய் நிக்கிறார். இரவு மணி 10.
மங்கள ஓசைகள் அங்கே முழங்குகிறது. கையில பூக்கள் கிடைக்கிறது. இவர் வந்து பூக்களால அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கார், ஆனந்தமா பாடிக்கிட்டு இருக்கார். ஒரே சந்தோஷம். நினைச்சு பாருங்க, நம்மள 10 மணிக்கு வந்து நம்ம நார்மலா கோயிலுக்கு போய் சாமி கும்பிட முடியலனாலே நமக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கும். இரவு 10 மணிக்கு போய் இவர் அரங்கான்னு கூப்பிட்டு அவரு நீ உள்ளவான்னு கதவை திறந்து விட்டு, ஏன்னா கோயிலை பூட்டி சாவி எடுத்துட்டு போயிருப்பாங்க. இந்த சுத்தி இருந்தக்கூடிய தீட்சிதர்களுக்கெல்லாம் ஒரே பயங்கரமான ஆச்சரியம். நீங்க அங்க இருந்த பட்டாச்சாரியர்கள்லாம் பயங்கரமான ஆச்சரியம், என்னடா இது கோயில்ல இந்நேரத்துல ஏதோ மங்கள ஓசை கேக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒடியாந்து பார்த்தா கோயில் கதவுகள் திறந்து கிடக்கிறது. ஐயோ என்ன கோயில் திறந்து கிடக்குன்னு எல்லாம் உள்ள போய் பார்த்தா உள்ள வந்து பெருமாளுக்கு வந்து எல்லா சிறப்பான அலங்காரம், அங்க வந்து பூக்களால் அர்ச்சனை போயிட்டு இருக்கு. இவர் நின்று அப்படியே பெருமாள் அப்படியே பாடிக்கிட்டு இருக்காரு. பார்த்தா ஒரே சந்தோஷம். யாரு யாரு யாருன்னு பார்த்தா திரும்பி நம்மால அப்படியே ஜெய்ஜாண்டிக்கா நிக்கிறார். எப்படி நிக்கிறாருன்னா, அரங்கனுடைய நகைகள் எல்லாம் இவர் மேல இருக்கு.
ம்.
இவர் வந்து நகையெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே எல்லாத்துக்கும் ஆசீர்வாதம் பண்றாரு. இவங்க எல்லாம் ஆஹா இது என்னன்னே தெரியல, இது யாருன்னே தெரியலையே, இவரை யாருன்னு யாருக்குமே தெரியல. நேரா போய் அரசன்ட்ட போய் சொல்லிட்டாங்க, ராஜா கோயில் பூட்டி கிடந்தது, ஏதோ மங்கள ஓசை கேட்டுச்சு, நாங்க போய் திறந்து பார்த்தோம், அங்க போய் பார்த்தா ஒரு ஆள் நகையெல்லாம் போட்டுக்கிட்டு நிக்கிறான், அந்த ஆள் யாருன்னு தெரியல, இது சித்துவா இல்ல அந்த ஆளு பித்தனா, இது என்ன நடக்குதுன்னு ஒண்ணும் தெரியல அப்படின்னு உடனே ராஜாவே கிளம்பி வந்துட்டார். என்னடா ஆச்சரியம், பூட்டி கிடந்து அத்தனை கதவும் திறந்திருக்கான், மங்கள ஓசை கேக்குதா, சரி ஓகே வாங்க போய் என்னன்னு பார்த்துருவோம் அப்படின்னு நைட்டு 11, 12 மணிக்கு ராஜா கிளம்பி வந்தாச்சு. வந்த உடனே ராஜாவை சிரிச்சுக்கிட்டு வாடாப்பா நல்லா இருக்கியா அப்படிங்கிறாரு இவரு. ராஜாவுக்கு எப்படி இருக்கும், வாடா போனா ராஜா கூப்பிட்டா அந்த டென்ஷன் ஆயிடுவார்ல, யார் நீ அப்படின்னு கேக்குறாங்க. நானா, என் பேரு சட்டமுனி அப்படிங்கிறாரு. சட்டமுனியா, இங்க என்ன பண்றேன்னு? அரங்கம் கூப்பிட்டா உள்ள வந்தேன் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் நம்புற மாதிரியே கிடையாது, நீங்க போய் சொல்றீங்க. நான் எதுக்குப்பா போய் சொல்லணும், இந்த இவ்வளவு பெரிய கதை ஒருத்தனால திறக்க முடியாது. நீங்க ஸ்ரீரங்கம் கோயில் கதவை ஒரு ஆளால் திறக்க முடியாது, 2 பேர் வேணும், 3 பேர் வேணும், அவ்வளவு பெரிய கதவு. இவ்வளவு பெரிய கதவை இத்தனை கதவை ஜாவி இல்லாம எப்படிப்பா நான் திறந்துக்கிட்டு வந்திருப்பேன்? இல்ல நீ ஏதோ சித்து வேலை பண்ற, அதாவது பெருமாள் நகையெல்லாம் கவர்ந்துட்டு போறதுக்கு தான் நீ வந்திருக்கிற, உன்னை வந்து கைது பண்றோம் அப்படிங்கிறார். சரி ஓகே பண்ணிக்கங்க அப்படிங்கிறார். நாங்க எல்லாம் அங்கேயே கழட்டி வச்சுட்டு வாங்க என்னை கைது பண்ணி கூப்பிட்டு போங்க அப்படின்னு கோயிலை விட்டு அழைச்சிட்டு வரும்போது ராஜாவுக்கு தோணுது, ஒருவேளை இதெல்லாம் உண்மையா இருக்குமோ, ரங்கநாத பெருமாளே கூட்டு போறோம், சரி ஓகே இந்த இவரை கூட்டு போய் நம்ம கஸ்டடியில வச்சுக்குவோம். கூட்டு போய் அவர் கஸ்டடியில வச்சுட்டாங்க. அடுத்த நாள் இரவு கோயிலெல்லாம் பூட்டி சாவி அரண்மனைக்கு வந்துடணும் அப்படிங்கிறது உத்தரவு. சாவி அரண்மனைக்கு போயிடுச்சு. சாவி அரண்மனையில வச்சுட்டு சரி வா போலாம் அப்படின்னு இவரை கூட்டிட்டு வந்து, இப்ப நீ கூப்பிடு, நேத்து கூப்பிட்ட ரங்கநாதர் கதவை திறந்து விட்டார்ல, இப்ப நீ கூப்பிடு ரங்கநாதர் கதவை திறந்து விடணும் அப்படின்னு ராஜா சொல்ல, அவ்வளவுதானே இப்ப கூப்பிடுறேன் அப்படின்னு, அரங்கா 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 தூங்கிட்டியா, சட்டமுனி வந்திருக்கேன் அப்படிங்க. இன்னைக்கு வந்திருக்கியா, நீ வந்திருக்கும் போது எனக்கு என்னையா தூக்கம், உள்ளவா அப்படின்னு பட்ட பட்ட பட்டன்னு எல்லா கதவும் திறக்குது.
எல்லாரும் கீழே விழுந்து மண்டி ஓட்டுன்னா இவர் பாட்டுக்கு நேரா போறார். நேரா போய் பெருமாளுடைய இரண்டரை கலக்கிறார். இரண்டரை கலந்து அந்த ஒளியை எல்லாரும் பார்க்கிறார்கள். அங்கிருந்து எல்லாத்துக்கும் ஆசீர்வாதம் பண்றார். ஆசீர்வாதம் பண்ணிட்டு அதுக்கப்புறமேல அங்கிருந்து 22ஆம் நாள் இங்க சீர்காழியில காட்சி கொடுக்கிறார். சீர்காழியில காட்சி கொடுத்து அங்க வந்து இவரோட சிவபெருமானோடு போய் இரண்டரை கலந்ததாக இரண்டு வரலாறுகள் அங்கே சொல்லப்படுகிறது. ரெண்டு இடத்துலயுமே அவருடைய ஜீவசமாதி அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆனா சித்தர்களுக்கு உடம்பு எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு பேர் தான் ஜீவசமாதி. அவர்கள் நீக்கமற நிறைந்திருக்கிறார்கள். நீங்க வந்து அரங்கு, அவர் வந்து கைலாயத்துக்கும் போயிருக்கார், காசிக்கும் போயிருக்கார், ஸ்ரீரங்கம் போயிருக்கார், சட்டநாதர் போயிருக்கார். சோ எல்லா இடத்துலயுமே நீக்கமற நிறைந்தவர்கள். ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கு, தன்னுடைய துன்பங்களை போக்கிக் கொள்வதற்கு, குடும்பம் சரிவர நடத்துவதற்கு, பொருளாதார பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு, உடல் நோயிலிருந்து விடுபடுவதற்கு, இறை அருள் கிடைப்பதற்கு இந்த சட்டைமுனியை வணங்கினால் வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். நீங்க ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போய் நீங்க நம்ம கூப்பிட்டா கடவுள் வருவானா மாட்டானான்னு டவுட்ல தான் கூப்பிடவே மாட்டேங்கிறோம். அவர் என்ன நினைக்கிறாரு, நான் கூப்பிட்டா திறப்பாயா கதவை, மூணே மூணு அரங்கா அவ்வளவுதான், மூணாவது முறை கதவை திறந்து விட்டார்ல. அப்போ நான் கூப்பிட்டா கடவுள் வர்ற அளவுக்கு நான் நடந்துக்கணும் இல்லையா, அதுதானே முக்கியம்.
ம் ம் நிச்சயமா.
அப்ப கூப்பிட்டா கடவுளே கதவை திறந்து விடுறார் அப்படின்னா, இங்க வந்து கடவுள் நல்லா படுத்திருந்தாலே நம்மளை பார்க்க மாட்டேங்கிறாரு.
ம்
பல பேர் கோயிலுக்கு போயிட்டு வந்தா எனக்கு பிரச்சனைங்கிறாங்க. சில பேர் வந்து சாமி அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா எனக்கு இப்படி ஆயிடுச்சு, திருப்பதி போயிட்டு வந்தா வேலை போயிடுச்சு, அங்க போயிட்டு வந்தா இப்படி ஆயிடுச்சு, இங்க போயிட்டு வந்தா அப்படி ஆயிடுச்சுன்னு கதை சொல்றாங்க. இறைவன் வந்து உங்க மேல எது கோச்சுக்கிறான்? இறைவன் வந்து உங்க மேல ஏதாவது கோச்சுக்கு போறானா? ஒரு கோச்சுக்கு போறதும் கிடையாது. நல்லா படுத்திருக்கிற இறைவனே போன நம்மளை பார்க்க மாட்டாங்கிறான்னா, பூட்டி இருந்த கதவுக்கு அப்பால் இருந்த இறைவன் சட்டமுனியை கூப்பிட்டு பார்த்திருக்கிறார் அப்படிங்கிறதா விஷயம். இப்ப நம்ம சட்டமுனியை போய் பார்க்கணும் அப்படிங்கிறதா விஷயமே.
நிச்சயமா.
நீங்க போய் சட்டமுனியை போய் பார்த்தா அவர் சித்தர்கள் வந்து எப்பொழுதும் தனக்காக வாழ மாட்டார்கள். அவர்களுக்கென்று குடும்பம் கிடையாது. அவர் இந்த உலகமே அவர்களுடைய குடும்பம், இந்த உலகமே அவருடைய குழந்தை. இந்த உலகத்தை ரட்சிப்பதற்காகவே அவர்கள் பிறந்திருக்கிறார்கள். சித்தர்கள் இந்த உலகத்தை காப்பாற்றுவதற்கும் இங்க இருக்கக்கூடிய இறை அருளை மக்களுக்கு எடுத்துக் கொடுப்பதற்கும், தன்னால் முடிந்தவரை பிறருக்கு நோய் பிணி தீர்ப்பதற்கும், பசி பிணி தீர்ப்பதற்கும், வறுமையை போக்குவதற்கும் இந்த உலகத்தில் அவதரித்தவர்கள் சித்தர்கள். இறைவனுடைய நேரடியான ஒரு அவதாரம் அவர்கள். இறைவன் எல்லா இடத்திலும் தன்னை அவதாரமாக எப்படி படைத்துக் கொண்டானோ அதே போல இறைவனே உருமாறி இந்த பூமிக்கு வந்தவர்கள் சித்தர்கள். அப்ப சித்தர்கள் எல்லா இடத்திலும் இருப்பார்கள். சித்தர்கள் நீங்க நினைச்சீங்கன்னா, இப்ப நம்ம ரெண்டு பேரும் இங்க பேசிக்கிட்டு இருக்கோம், ஏ பரவாயில்லப்பா ரிஷபராசிக்கார பையன் நம்மளை பத்தி பேசுறான்னு சட்டமுனி இங்க உட்கார்ந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஏய் கரெக்டா பேசுறா, எதைய கூட்டி குறைச்சு சொல்லிடாத அப்படின்னு இங்க உட்கார்ந்து அவர் என்னைய கவனிச்சுட்டு இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது.
ம்
இதை உணர்ந்து கொண்டு நாம் செயல்பட வேண்டும்.
ம் ம்
என்னோட சட்டைமுனி இருக்கிறார், நான் அவரை பத்தி குறைவாகவும் பேசிவிடக்கூடாது, அவரை பத்தி நான் வந்து நிறைய சொல்றதுக்காக நிறைவாக பேசிடக்கூடாது. ஏன்னா இதை பற்றியெல்லாம் வரலாற்று நூல்கள், அந்த ராஜா எழுதி வைத்த நூல்கள், அந்த கதவு திறந்ததை நேரடியா பார்த்த வரலாறுகள் எல்லாம் இருக்கிறது.
ம்
இதெல்லாமே ஆதாரபூர்வமாக பல இடத்துல பல பேர் வெளியிட்டிருக்கிறார்கள். இதை பற்றி நிறைய பேர் பேசியிருக்கிறார்கள். அப்போ சீர்காழி சட்டநாதர் போயிட்டு வந்தா ரிஷபராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் சரியாகிவிடும்.
நிச்சயமா சார்.
அதே போல ஸ்ரீரங்கம் பெருமாள், ஸ்ரீரங்கம் பெருமாளை போய் பார்த்தாலும் அத்தனை பிரச்சனைகளும் சரியாகும். ஒரு முறை காசி விஸ்வநாதரை சென்று கங்கையில் குளித்துவிட்டு காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்யுங்கள். ஏன்னா இவர் ஏன் இந்த 3 இடத்துக்கும் போய் வந்தார் அப்படின்னா, ஒரு ரிஷபராசிக்காரர்கள் இந்த 3 இடத்துக்கும் போய் வர வேண்டும். சட்டைமுனி ரிஷபராசிக்காரர் கைலாயம் போல வாய்ப்பு இருக்கிறவங்க கைலாயத்தை போய் பார்த்துவாங்க. எல்லாராலும் கைலாயம் போக முடியாது. ஏன்னா சிவபெருமான் கூப்பிடணும், நம்ம அங்க போகணும், நீங்க அங்க போய் அந்த குளிரை தாங்கணும், பல விஷயங்கள் அங்க இருக்கிறது. வாய்ப்பு இருப்பவர்கள் ஒரு முறை கைலாயம் சென்று வாருங்கள். கைலாயத்துக்கு உள்ள போயிட்டீங்கன்னா வெளியே வர முடியாது. கைலாயத்தை வெளியில இருந்து தான் பார்க்க முடியும். அந்த பொன்னார் மேனியனை, நொடித்தான்மலை உத்தமனை அங்க போய் ஒரு முறை தரிசனம் செய்து விட்டு வாருங்கள். இந்த சித்தர்கள் வழிபாடு என்பது உங்களுடைய ஜாதகத்தை தாண்டி, உங்களுடைய வழிபாடுகளை எல்லாம் தாண்டி, உங்களுடைய நம்பிக்கையெல்லாம் தாண்டி உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு வழிபாடு சித்தர்கள் வழிபாடு. அதாவது இதுவால இது முடியாதுன்னே கிடையாது. சிவபெருமானால முடியாம முருகனை அவர் படைக்கல. சிவபெருமானால முடியாதுங்கிற காரியம் இங்க ஒண்ணுமே கிடையாது. அவர் நினைச்சாருன்னா 5 நிமிஷம் அந்த பூமியவே இல்லாம அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா முருகனை ஏன் சிவபெருமான் படைக்கிறார் அப்படின்னா எல்லா டியூட்டியும் பிரைம் மினிஸ்டரே பார்க்க முடியாது. அதுக்குதான் ஒரு உள்துறை அமைச்சர் இருக்காங்க, ஒரு ராணுவ அமைச்சர் இருக்காங்க, ஒரு உணவுத்துறை, பெட்ரோலியத்துறைன்னு எதுக்கு இத்தனை அமைச்சர்களை வந்து அவங்க போட்டுக்கிறாங்க அப்படின்னா எல்லா துறையிலும் இன்னொருவர் இருந்து பார்க்க வேண்டும், அவர்கள் மூலியமாக நமக்கு தகவல் வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிஸ்டமேட்டிக்க இறைவனே அதை ஏற்படுத்தி வைக்கிறார். அந்த சிஸ்டமேட்டிக்ல தான் சித்தர்கள் நம்மிடத்தே இயங்குகிறார்கள். அதன்படி இந்த ரிஷபராசிக்காரர்கள் இவர் சட்டைமுனியை வணங்க வணங்க மிகப்பெரிய வாழ்க்கை வளம் கிடைத்து இவர்கள் குடும்பம் சந்ததிகள் வாழ்வாங்கு வாழும்.
சாமி, நம்ம மேஷத்துக்கே மறந்துட்டோம். நான் மேஷத்துக்கே இந்த கேள்வியை கேட்டுக்கணும். எப்ப போய் வணங்கணும் சாமி, எப்படி கும்பிடணும்?
உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், இப்ப ரிஷபத்தில் நீங்க கார்த்திகைன்னா கார்த்திகை நட்சத்திரத்துல போகலாம், ரோகிணினா ரோகிணி நட்சத்திரத்துல போகலாம், மிருகசீரிசனா மிருகசீரிச நட்சத்திரத்துல போய் வழிபாடு பண்ணலாம். போகும் பொழுது அந்த கோயிலுக்கு உண்டான தீபம், இப்ப நீங்க வந்து ஸ்ரீரங்கம் போறீங்க அப்படின்னா அங்க போய் நெய் தீபம் ஏற்றலாம். உள்ள வந்து தீபம் ஏற்றக்குன்னு தனியாக ஒரு இடம் வச்சிருப்பாங்க. அங்க போய் 27 தீபம் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். சீர்காழி சட்டநாதர் போறீங்க அப்படின்னா அங்க போய் 27 தீபம் இழுப்ப எண்ணெய் சிவப்பு திரியில வழிபாடு பண்ணணும். அங்க போய் ஒரு 48 நிமிஷம் அமைதியாக அமர்ந்து நீங்க வந்து தியானம் பண்றீங்க. இப்போ அங்கே சட்டைமுனி வருகிறார். அப்படியே சட்டமுனியோட உருவத்தை மனதில் அப்படியே பதிச்சுக்கணும். நீங்க வந்து எந்த உருவம் அடிக்கடி உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கோ அந்த உருவம் நீங்க கண்ணை மூடினா உங்க முன்னாடி வந்து நிற்கும். கண்ணை மூடினா கடங்காரன் வர்றான்னா அடிக்கடி நம்ம கடங்காரனே நினைச்சுக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். கண்ணை மூடினா கடவுள் வரணும். அப்ப கடவுளே நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா கடங்காரன் வரமாட்டான். அதான் விஷயமே வாழ்க்கையில. கண்ணை மூடினா பல பேர்த்துக்கு கடங்காரன் தான் வருவான், பல பேர்த்துக்கு பிரச்சனை பண்றவன் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா நிறைய பேர்த்துக்கு நைட்ல தூக்கம் வர மாட்டேங்குது. கண்ணை மூடினா கடவுள் வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், ஆனந்தமான தூக்கம் வரும் இல்லையா? அப்ப கடவுளை திரும்ப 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 நினைத்து கொண்டிருந்தால் கண்ணை மூடினால் கடவுள் தான் தெரிவார், கண்ணை மூடினால் குருநாதர் தான் தெரிவார், கண்ணை மூடினால் சட்டை முனி தெரிய வேண்டும். நீங்க ஸ்ரீரங்கத்தில் உட்கார்ந்தாலும் சரி, அல்லது சட்டநாதரிடம் போய் அமர்ந்தாலும் சரி, 48 நிமிடங்கள் அமைதியாக உட்கார்றீங்க, கண்ணை மூடிட்டீங்க, அமைதியா உட்கார்றீங்க. இப்ப அப்படியே சட்டமுனி வர்றாரு, வந்து உங்க முன்னாடி நிக்கிறாரு, வந்து மகனே உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறாரு. அவர்கிட்ட உங்களுடைய சிரமங்கள் எல்லாம் சொல்லுங்க. ஐயா இந்த மாதிரி போய் ஜாதகம் போய் பார்த்தீங்க, அதில் கொஞ்சம் நேரம் சரியில்லைன்னு சொன்னாங்க, இப்போ கொஞ்சம் வேலை சரியில்லையா இல்லைங்க, இல்லை இந்த மாதிரி திருமணம் நடக்கலைங்க, என் பையனுக்கு இது நடக்கலைங்க, நல்லா படிக்கணுங்க, என்னுடைய கடன் தொல்லை தீர்ந்து போயிருந்தீங்க, இந்த மாதிரி தேவையில்லாத வம்பு வழக்குகள்லாம் இருக்குங்க, இதெல்லாம் கொஞ்சம் சரியா. உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதல் உண்மையான வேண்டுதலாக இருக்க வேண்டும். அதை அவர் பொற்பாதங்களில் நீங்கள் சமர்ப்பிக்கிறீர்கள். அவர்கிட்ட ஐயா நீங்க தான் உள்ள இருக்கிறவர்கிட்ட சொல்லி நீங்க எப்படியா என்னை காப்பாற்றணும் அப்படின்னா திரும்பி பார்த்தா போதும். அவங்க இறைவன்ட்ட சொல்லவெல்லாம் வேண்டாம், அப்படியே திரும்பி அப்படி சிவபெருமானை பார்த்தா போதும், அப்படியே ரங்கநாதரை திரும்பி அப்படி பார்த்தா போதும். அங்கிருந்து ரங்கநாதர் சொல்லுவார், அருளப்பட்டது போயிட்டு வா மகனே அப்படின்ட்டு.
ம்.
சிவபெருமான் போயிட்டு வாயா, அதான் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டே புடிச்சிட்டு அப்புறமேல என்ன போயிட்டு வா அப்படின்றார். நம்மளுடைய தீர்க்க முடியாத கஷ்டங்கள், மனித சக்தியால் தீர்க்க முடியாத கஷ்டங்களை எல்லாம் சித்தர் பெருமக்கள் இறைவனிடத்தை சொல்லி நமக்கு தீர்த்து வைப்பார்கள். நம் வாழ்க்கை வாழ்வாங்கு வாழும்.
நிச்சயமா சாமி, நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க சாமி.
அனைவரும் வழிபடுங்கள், சுகமே சொல்க.